ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்க விருப்பமா? இது உங்கள் Praveena Thangaraj ஆடியோ நாவல் சேனலில் நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? இப்பவே செஞ்சு கதை கேட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ்ல உங்க கருத்தை முன்மொழியுங்க. இன்னைக்கு நாம கேட்டு மகிழவிருப்பது என்னிரு உள்ளங்கை தாங்கும்.
அத்தியாயம் இருபது. சாத்விகாவை தூக்கி தாடை பற்றி என்ன சொன்ன என்று ரோஹிணி கேட்டதும் மாலையில் அவினாஷ் வந்ததையும் அவன் பேசியதையும் அவளின் பதிலையும் சொன்னாள். ரோஹிணி பல்லார் என அறைந்தார். ஷைலஜா தான் முன்ன பின்ன பேசி மனச கலங்க வைப்பா. ஆனா அவினாஷ் நல்லவன் தான். கொஞ்சம் பொறுமையா பதில் சொல்லக்கூடாதா? நல்ல வாழ்க்கைய நீயே எட்டி உதச்சிருக்கியடி என்று சொல்லவும், அம்மா அவர்கிட்ட உண்மைய மறைச்சு கல்யாணம் செய்ய சொல்றீங்களா என்றாள். அவன்கிட்ட உண்மைய பொறுமையா எடுத்து சொல்லி புரிய வச்சிருப்பேனே, இப்ப தப்பா எடுத்துக்கிட்டா என்ன செய்யறது? மனசுல நல்ல இடத்துல துணையா வர்றவன நினைக்கிற சந்தர்ப்பம் இப்படி நீயா மண்ண வாரி போட்டுட்டு இருக்கியே. என்கிட்ட சொல்லி பிறகு பதில் அளிக்க கூடாதா? அவன் மனசுல என்ன ஓடுதோ என்று ரோகிணி கவலை கொண்டார். நல்லதாவோ கெட்டதாவோ எதுவானாலும் எனக்கு கல்யாணம் வேண்டாமா என்று அழுதாள். தற்போது இருக்கும் சூழ்நிலையால் அப்படி பேசுவதாக எண்ணி அவினாஷின் முடிவு பொருத்தமற்றதை யோசிப்போம். நிலவனுக்கு வாழ்க்கை சுபமாக செல்ல அடுத்து சாத்விகா வாழ்வும் சீரமைக்க வேண்டுமென்றே பெறாத தாயுள்ளம் தவித்தது. அதிகாலை செங்கதிரவன் வீட்டில் ஒளியை வழங்க பிரணிதி தன்னவன் மார்பில் எழ மனமின்றி உறங்கினாள். தன்னவளை தலையணைக்கு மாற்றிட மனமின்றி நிலவன் இருந்தான். நேரமாகத்தான் நிலவன் போன் ஒளிர்ந்தது. எடுத்து பார்த்தவன் திடுக்கிட்டு எழுந்தமர்ந்தான். அதில் பிரணிதி விழிக்க, சாரி அழகி, கங்கனாவுக்கு போன் செஞ்சு நம்ம அப்பா அம்மாவது சொன்ன, அவ ட்ரெயின் கேட்டாளா, நான் சென்னை வா தரேன்னு சொன்னேன், நாளைக்கு மார்னிங் பிளைட்ல வரேன் ரிசீவ் பண்ணிக்கோன்னு சொன்னா. போச்சு, லேட் ஆயிடுச்சு. கங்கனா ரவிஷ் திட்ட போறாங்க. ரவிஷ் ஏதோ நான் அவனை மொத்தமா விளக்கிட்டதா நினைக்க போறான் என்று பதறி நிற்க பிரணிதியோ நேரம் பார்த்து, இந்நேரம் அவங்களா கேப் புக் பண்ணி வந்துட்டு இருப்பாங்க அழகா, எதுக்கு டென்ஷன் என்று பிரணிதி கங்கனாவிற்கு அழைப்பை தொடுத்தாள். அவளோ அட்டன் செய்து தான் கேபில் வந்து கொண்டிருப்பதாக சொன்னாள். அழகா அவ வந்துட்டு இருக்கா, பொறுமையா ரெடியாகு என்றதும் அப்போ ஓகே என்று பிரணிதி கட்டிக்கொண்டு உறங்க போக, அதற்கு பிரணிதியோ, அழகா இப்படியே கட்டிக்கிட்டு தூங்கத்தான் ஆசையா இருக்கு, ஆனா வயித்துல குழந்தைக்கு நேரத்துக்கு உணவு சாப்பிடணுமா என்றதும் அழகன் கரங்களை தளர்த்தினான். வா நான் பிரஷ் பண்ணி விடுறேன் என்று தூக்கிச் சென்றான். சில பல நேரம் கடக்க வெளியே வந்தனர். அதே நேரம் அவினாஷ் ஷைலஜா வந்தனர். ஷைலஜா கணவர் சோமசுந்தரத்தினை இம்முறையும் வேண்டாம் என்று தவிர்த்து கொண்டார்.
ஷைலஜா பூ பழம் என்று வாங்கி வந்திருக்க அவினாஷ் நிலவனின் கை குலுக்கி வாழ்த்தை தெரிவித்தான். சாத்விகா வெளியே வர அஞ்சினாள். ரோகிணிக்கு விஷயம் தெரிந்ததால் வற்புறுத்தவில்லை. அவருக்குமே அவினாஷ் மனதில் என்ன உள்ளது என்று ஆராயும் எண்ணம் உதித்தது. மேலும் இவ்விஷயம் நிலவனுக்கு சொல்லப்படவில்லை. அதனால் எப்பொழுதும் போல வரவேற்று அவினாஷை கவனிக்க ஆரம்பித்தார் ரோஹிணி. கதவு படபடவென தட்டவும் எல்லோருமே அதிர்ந்து நிற்க கதவருகே நின்ற அவினாஷ் தான் கதவை திறந்தான். கதவை திறந்த அடுத்த நொடி மை பேனாவால் முகம் முழுக்க மை தெளிக்கப்பட்டது. கங்கனா தெளித்துக் கொண்டே, ஏர்போர்ட்டுக்கு வர சொன்னா வந்தியா என்று கூற எதிரில் நிலவன் சிரிப்பொலி கேட்க தான் ஆள் மாற்றி மை தெளித்து விட்டோம் என்பதை தாமதமாக உணர்ந்தாள். யார் அது என் மக முகத்துல கரிய பூசினது என்று சைலஜா கத்தவும் தான் மை தெளித்த கையை பிடிபடாது நழுவினாள் கங்கனா. ஏய், வந்தது சித்திக்கிட்ட என்று நிலவன் முறைக்க, கங்கனா இவங்க பையன் கிட்டையா என்று திருட்டு மொழியோடு, அது நான் நிலவன்னு நினைச்சு இப்படி பண்ணிட்டேன், சாரி. நல்லா பண்ண, டே போய் முகத்தை கழுவுடா என்று சைலஜா அதட்டவும் அவினாஷ் முகம் அலம்ப சென்றான். அவனுக்கு சாத்விகா தன்னை பார்த்து குலுங்கி குலுங்கி சிரித்தது மட்டுமே நினைவுக்கு வந்தது. ஆமா, ரவீஷ் வரல என்றான் நிலவன். அது அவன்டே கேளு என்ற கங்கனா ரோகிணி எடுத்து வந்த காஃபியில் ஒன்றை எடுத்து பருக துவங்கினாள். தன்னையும் ரவீஷையும் இணைக்க கங்கனா தன்னை பேச சொல்கின்றாள் என நிலவன் எண்ணிக்கொண்டான். ரவீஷை இனி கங்கனா துணைவன் என்ற எண்ணத்தில் வேண்டுமானால் வரவேற்பேன் என்றது அவன் உள்ளம். பிரணிதியை பார்த்து அவளிடம் பழங்களை நட்ஸ்களை திணித்து நல்லா சாப்பிடு என்று அமர்ந்தாள். ஷைலஜா கண்கள் கங்கனாவின் பளீர் தோளில்தான் கவனம் சென்றது. இப்படி ஒரு பெண்ணை அவினாஷ் கட்டி கொடுக்கணும் இந்த மாதிரி, ஆனா இந்த பொண்ணுக்கு வாய் நீளமாச்சே என்றே மனதில் எண்ணினாள். அதே சமயம், உங்களுக்கு கொண்டு வந்த காஃபிய அக்கா எடுத்துக்கிட்டாங்க, நீங்க இதை எடுத்துக்கோங்க அத்தை என்று சாத்விகாவின் மேலும் படர்ந்தது. இவளின் அமைதி சாந்தம் வந்த கொஞ்ச நாளில் ஷைலஜா அறிந்தது. என்னதான் மனம் நல்லதை எடுத்து சொன்னாலும் ரோகிணி வழியில் சம்பந்தம் போகுமே என்ற கணக்கே அவருக்கு மற்றவையை பேச முடியவில்லை. சில பல அலம்பலின் பின் பேசி முடித்து அனைவரும் மதிய உணவிற்கு அந்த குளிர் அறையில் சேர்ந்து அமர்ந்திருந்தனர். அவினாஷ், அப்பாவே அழைச்சிட்டு வந்திருக்கலாம், குடும்பத்தோட இருந்தது போல இருக்கும் என்று சொல்லவும் ஷைலஜாவின் பார்வை கண்மணி சுதாகரை படிந்தது. அவருக்கு வேலை இருக்கு, அதோட அவினாஷ்க்கு வரன் தேடுறாரு என்று நிறுத்தி கொண்டார்.
சித்தப்பா மட்டுமா? கங்கனா ரவீஷும் மிஸ்ஸிங், அவன் ஏன் வரல என்று நிலவன் கேட்டதும், அவன் தானே இப்போ வேலையை சேர்த்து பாக்குறான், நானும் வேலையை விட்டேன், ஒரே நேரத்துல நீயும் நானும் வேலையை விட்டதுல அவனுக்கு வேலை பல அதிகம் ஆயிடுச்சு என்றாள். சாத்விகா, இங்க பொழுது போகுதா? ஆன்டி சமைக்க கத்து கொடுத்தாங்களா என்று ஆரம்பித்து பேச சாத்விகா பதில் சொல்ல இரு பெண்களும் தங்கள் பேச்சில் சுவாரஸ்யமானார்கள். அங்கே நிலவன் தன்னவளை கையால் சுரண்டி அவளின் மென்கரத்தை தன்னுள் வைத்துக் கொண்டான். பிரணிதிதான் கையை உருவ முடியாது நிலவனிடம் கெஞ்ச யாரும் கவனிக்கவில்லை என்றதில் அவன் பிடியை இறுக்கினான். அவினாஷ் தான் சாத்வியை பார்க்க கூட இயலாது தவித்தான். நேர்கொண்ட பார்வை அவனுக்கு சாத்தியமில்லாது போனது. அதற்கு பதில் கங்கனாவின் பேச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். அவர்களின் பணியில் மெனக்கெடுக்கும் சில விஷயத்தை சொல்லிக் கொண்டிருந்தார். ஃபர்ஸ்ட் டைம் பிரணதி போட்டோவை நிலவன் வாங்கி பிரேம் போட்டுட்டு வீட்டுல வச்சுட்டு போனவன் தான். அதோட ஒரு பனி பிரதேசத்துல மாட்டிக்கிட்டான். அங்க எப்படி மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறீங்க? ஒரு தீவிரவாதி கேங் இவனை போட்டு தள்ளாம கைதியா வச்சிருந்தது. அங்க நல்ல பேரை வாங்கி வந்திருக்கான். இல்ல சார், அப்படியே மர்கையாதான். எங்க ஆபீஸ்ல இவன் தினமும் செய்தி அனுப்புறானா இல்லையான்னு பார்த்து உசுறு போய் உசுறு வந்தது. ஆனா அவன் போனதுல ஒரு லாபம். அந்த தீவிரவாத இயக்கம் தங்களோட உரிமைக்காக போராடி இப்ப இந்த நிலைமையில இருக்குன்னு செய்தி கிடைச்சது. அதுக்கு பிறகு அந்த ஊரோட தேவை என்னன்னு போய் பேசி அவங்களோட கொள்கைகளை மாத்தி வேற பேர்ல அந்த ஊருக்கு நல்லது செஞ்சுட்டு வந்திருக்கான். இவன் உயிரோட தான் இருக்கான்றதே கல்யாணத்துக்கு கிளம்ப நேரடியா வந்தானே, அப்பதான் நானே நம்பினேன். சரியான ஆர்வ கோளாறு, உயிரை விட வேலை முக்கியம்னு ஓடுவான். இங்க எவன் அப்படி ரிஸ்கான வேலையை செய்யறாங்க? நல்ல பேர் போன காலேஜ்ல படிச்சமா கை நிறைய சம்பளம் வாங்கணுமான்னு இருக்கிறாங்க. அடுத்த அழகு, படிப்பு, தகுதி, அது இதுன்னு இவன் சொல்றதுக்கும் அவங்க அம்மாவை சொல்றதுக்கும் தலையாட்டுற மாட்டை புடிச்சு கட்டி வைக்கிற அந்த மாதிரி ஒரு பொண்ணை கட்டி வச்சிடுறாங்க. அப்பப்பா, இந்த காலத்துல இந்த மாதிரி மனுஷங்க தான் நிறைய என்று கூறிக்கொண்டே பிரான் ஃப்ரைட் ரைஸ் என்று அள்ளி உண்டு கொண்டிருந்தாள். வாயில் உணவிருந்தாலும் பேசுவதை அவள் விடவில்லை. கங்கனா சுபாவமே அதுதான், பேசாமல் இருக்க முடியுமா? ஷைலஜாவிற்கு பொட்டில் அடித்தாற் போல் கங்கனாவின் பேச்சிருக்க உணவினை தவிர்த்து பேச தோன்றவில்லை. தான் இப்படி யோசிப்பது தவறோ என்று மெல்ல மெல்ல உணரத் துவங்கினாள். ரோகிணி கண்மணியோடு இயல்பாக பேசி பழகவும் சம்பந்தியை கூட தோழியாய் பாவிக்கும் ரோகிணி அக்காவை முதல் முதலாக உண்மையான நேசத்தோடு வியந்து பார்த்தார் ஷைலஜா. பிரணிதியை தலையில் தட்டி வேஸ்ட் பண்ணாத என்று ரோகிணி சொல்ல, மாமியார் மருமகளும் இப்படி நெருங்கி பழகினால் நல்லாத்தான் இருக்கும், அதுக்கு நாம தான் முதல்ல மாறணுமோ என்று யோசிக்க ஷைலஜா கண்ணில் பட்டது என்னவோ குருவி போல கொத்தி தின்னும் சாத்விகாவோடு அவினாஷை மனக்கண்ணில் பொருத்தம் பார்த்தார்.
இங்கு தனக்கு திருமண வைபவம் நடத்தி பார்க்க சிலர் ஏங்கி தவிக்க சாத்விகாவோ அந்த எண்ணம் ஏதுமின்றி இருந்தாள். நிலவனிடம் தன்னை போன்ற உறவுகளை தொலைத்து போக்கிடமின்றி இருப்பவர்களை ஒருங்கிணைத்து அவர்களின் தனித்திறமைகளையும் வெளிக்கொணர வேண்டும் என்று கூறிக்கொண்டிருந்தாள். நிலவனும் அது குறித்து விவரங்களை சேகரித்து பேங்க் லோனுக்கு முயற்சி செய்து கொண்டிருந்தான். பிரணதிதான் தன்னவனின் பணி மீது கொண்ட பற்றுதலையும் அவனின் சமுதாய அக்கறையும் எண்ணி பெருமை கொண்டாள். ஏற்கனவே சிறுமி சிவானி விஷயத்தில் பணி போனாலும் பரவாயில்லை என்று பணியை துச்சமாக எண்ணியது அவளுக்கு பிடித்தமாகத்தான் இருந்தது. அவனின் அழகிற்கு தன்னை நிராகரித்திருக்கலாம். ஆனால் அவனின் பார்வையில் அழகு என்பது கூட அளவான அழகாக இருப்பதை எண்ணி பூரித்தாள். நிலவன், சாப்பாட்டை தானே முழுங்கணும், என்ன எதுக்கு நீ முழுங்குற, அழகி சாப்பிடுறீ என்றான் பிரணதியிடம். அவளும் அக்கம் பக்கம் உள்ளவர்கள் தன்னை கவனித்து விட்டார்களா என்று நினைத்து உண்ண ஆரம்பித்தாள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிபிகேஷன் தவறாம உங்களை வந்தடையும். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. இது உங்க Praveena Thangaraj audio novel channel. நாவலை கேட்டு ரசிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் இதயபூர்வமான நன்றிகள்.